பிரம்மாண்ட இயக்குனர் நம்ம Shankar இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan நடிப்பில் 1996வது வருஷம் ரிலீஸ் ஆன படம் தான் இந்தியன் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் Shankar உம் கமலும் சேர்ந்து ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் அந்த படம் மாபெரும் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. கமலுக்கும் மற்ற டெக்னீஷியன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா தேசிய விருதுகள் உட்பட பல விருதுகள் கிடைச்சிது. ஸோ அந்த அளவுக்கு அந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடிப்பு, இசை இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் தெறிக்க விட்டுருந்தாங்க. படத்தில் ஏகப்பட்ட ஆச்சரியங்களை Shankar அவர்கள் உட்புகுத்திருந்தார். இப்போது அதே இந்தியன் படத்தோட இரண்டாம் பாகம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது, ஜூலை மாதம். இப்போது இந்த படத்துலையும் Shankar அவர்கள் ஏகப்பட்ட தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அதில் மிக மிக முக்கியமான ஒரு 5 சம்பவங்களை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் சம்பவம் என்ன அப்படின்னா இந்த De-aging டெக்னாலஜி அப்படிங்கிற விஷயந்தான். இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆமாம், அதாவது ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் Kamalhaasan நடித்த விக்ரம் 2 படத்துலேயே கமலை இளவயது கமலாக காட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த De-aging டெக்னாலஜியை கொண்டு வந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, விக்ரம் படம் ஏற்கனவே ரொம்ப லேட்டு. ஸோ ஷார்ட் டைமில் ஷூட்டிங்கை ஆரம்பித்து முடிச்சாகணும், இது ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, எதிர்பார்த்ததை விட அவங்க அந்த De-aging டெக்னாலஜிக்காக ஏகப்பட்ட பட்ஜெட் தேவைப்படுது அப்படிங்கிறதாலையும் அந்த விஷயத்தை அப்போதைக்கு கைவிட்டாங்க. ஏன்னா ப்ராசஸ் பெருசு, டைமும் இல்லை, சம்பளம் அதிகம், இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் இந்தியன் 2க்கு அந்த மாதிரியான இஷ்யூலாம் தேவையே இல்லை. இந்த படம் பட்ஜெட்டே தாறுமாறு பட்ஜெட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனாலேயே இந்த De-aging டெக்னாலஜி மூலம் கமலை இளம் வயது கமலாக கிட்டத்தட்ட 25 வயது 30 வயது கமலாக காட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar. Kamal இளம் வயது கமலா வரும்போதெல்லாம் தியேட்டர் பிளாஸ்ட் ஆகும். அந்த ஆச்சரியம். இன்னும் சொல்ல போனால் இந்தியன் முதல் பாகத்தில் எப்படி 75 வயது Kamal அந்த மேக்கப்போட வரும்போது ஒவ்வொருத்தனும் மெய் சிலிர்த்து ஆச்சரியப்பட்டாங்களோ, அதுக்கு அப்படியே உல்டாவா இளம் வயது Kamal. ஏன்னா அப்போ கமலுக்கு 40 வயசு, 75 வயசாக எப்படா இவர் வர முடியும் போது அது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டுச்சு. இப்போ கமலுக்கு 70 வயசு, எப்படா 25 வயது Kamal வருவார்னா முதல் பாகத்தில் ஏற்படுத்தின ஆச்சரியத்தை போல, இன்னும் சொல்ல போனால் அபூர்வ சகோதரரில் காலை மடக்கி கொண்டு குள்ளமாக நடித்தது போய் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கிளப்பிச்சு பார்த்தீங்களா? அப்படி ஒரு வியத்தகு ஆச்சரியத்தை இந்த De-aging டெக்னாலஜி மூலமாக சாத்தியப்படுத்தியிருக்காரு நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar. ஸோ கண்டிப்பாக கமலுக்கு இந்த படம் வேற லெவலில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த De-aging டெக்னாலஜி பற்றி சொல்லணும்னா, இப்போ ரிலீஸ் பண்ணாங்களே Indian first single Paaraa single, அந்த paaraa சிங்கிளில் கமலோட முகத்தையே காட்டலை, வெறும் அனிமேஷன்லேயே Shankar வந்து ஓட்டியிருப்பார். அதற்கு காரணம் என்னென்னா, அந்த குதிரையில் போகிற குதிரை வீரன் இளம் வயது Kamalhaasan, 25 வயது Kamalhaasan. ஏதோ இப்போவே அந்த முகத்தை காட்டினா சர்ப்ரைஸ் போகணும் தான் அதை வந்து ரகசியமாக வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இதுதான் முதல் சம்பவம். அடுத்ததாக இரண்டாவது சம்பவம் என்னவென்றால், இந்த படத்தில் வர ஃபைட் சீன்ஸு, அட்டகாசமான ஃபைட் சீன்ஸுங்கிறாங்க. சாங்ஸில் தான் வெரைட்டியான சாங்ஸ் எல்லாம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது அப்படியே வெரைட்டியான ஃபைட்ஸு இந்த படம் முழுக்க கூஞ்சி கிடக்குது. அதாலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபைட் மாஸ்டர்ஸ்லாம் உள்ளே இருக்காங்க. அதாவது ஆண்டனி அப்படிங்கிற ஃபைட் மாஸ்டர், அதுக்கப்புறம் அனலரசு கேட்கவே தேவையில்லை, பீட்டர் ஹெயின் சங்கரோட ஆஸ்தான ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர், அப்புறம் இப்போது லைம் லைட்டில் கொடியட்டி பறக்கிற கமலின் செல்ல பிள்ளைகள் அன்பறிவு மாஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் நம்ம கிராண்ட் ஹியூலி, எல்லாருமே வேற லெவலில் ஸ்டண்ட்டு பண்ணியிருக்காங்க இந்த இந்தியன் படத்துக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபைட்டுக்கு தியேட்டர் பிளாஸ்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த ஃபைட் சீன்ஸும் சரி, அந்த ஃபைட் சீன்ஸுக்கு முன்னாடி வர அந்த டெம்போவும் சரி, வேற லெவலில் கனெக்ட் பண்ணியிருக்காராம் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar. இதில் இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இதில் ஒரு ஃபைட்டை Kamal பண்ணவே இல்லை. Kamal பண்ணலாம் வேற யாரா பண்ணுவோம் அப்படின்னா, கமலின் ஜோடியாக வருகிற, குறிப்பாக பீரியட் போர்ஷனில் கமலின் ஜோடியாக வருகிற நம்ம காஜல் அகர்வால் தான் அந்த ஃபைட்டை பண்ணியிருக்காங்க. இப்போது கொஞ்சம் வந்து முன்னாடி போய் பார்த்தோம்னா நமக்கு சில சம்பவங்கள் ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா, அதாவது காஜல் அகர்வால் இந்த படத்துக்காக ஜிம்முக்கெல்லாம் போனாங்க, அப்புறம் வந்து குதிரைவால் பயிற்சி எடுத்தாங்க, கம்பு சண்டைலாம் போட்டாங்க, ஏன் மார்ஷியல் ஆர்ட் ட்ரைனிங் கூட எடுத்தாங்க, கராத்தே இந்த களரி பயிற்சிலாம் எடுத்தாங்க. அந்த காட்சிகள் அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நெட்டில் வைரலாச்சு. இன்னும் சொல்லப்போனால் தென்னாப்பிரிக்காவில் ஒரு ட்ரெயின் ஃபைட் சீன் எடுத்தாங்க. அதில் வந்து கமலும் நம்ம காஜல் அகர்வாலும் கலந்துக்கிட்டு தெறிக்க விட்டாங்களாம். அதாவது இந்த ஃபைட் சீன் தான் indian 2 படத்தோட இன்ட்ரோல் பிளாக்கு, தெறிக்க வர்ற ஒரு இன்ட்ரோல் பிளாக் அப்படிங்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிக முக்கியமான பலமே இந்த ப்ரீ இண்டிபெண்ட் எரா, அதாவது சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னாடி காலகட்டம் அப்படிங்கிறது தான். 1920ல் இந்தியா எப்படி இருந்துச்சு அந்த காலகட்டத்துக்கே நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காரு நம்ம Shankar அவர்கள். ஸோ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி உடைகள், அப்போது இருந்த வாகனங்கள், கலாச்சாரம் எல்லாத்தையும் அப்படியே கொண்டு வந்திருக்காங்களாம். ஸோ இது எல்லாமே வேற லெவலில் ஒரு உலகத்தை நம்ம ஆடியன்ஸுக்கு கடத்த போகுது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்களாம். அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, கதை மாந்தர்கள். நமக்கே தெரியும், இந்த படத்தில் சித்தார்த், பாபி சிம்மா, பிரியா பவானி சங்கர், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங், குரு சோமசுந்தரம், நெடுமுடி வேணு, விவேக், இப்படி சொல்லிக்கிட்டே போனால் இன்னும் ஒரு மணி நேரம் கூட அந்த வீடியோ போயிடும். அந்த அளவுக்கு நட்சத்திர பட்டாளங்கள் குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னா, இதில் நான் சொல்லப்பட்ட ஒவ்வொரு கேரக்டருமே அந்த கதையை நகர்த்திக்கிட்டே போவாங்களாம். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த படம் indian 2 ஒரே கதைக்களத்தில் இருக்கிறதா கிடையாது, பல கதைக்களங்களுக்கு மாறிக்கிட்டே தெரிக்க வர்ற ஒரு ஸ்க்ரீன் பிளேவை தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் Shankar அவர்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு அடித்து சொல்லலாம். அடுத்ததாக தரமான ஒரு சம்பவம், லொக்கேஷன். Shankar படத்தில் கேட்கவே தேவையில்ல, சாங்ஸ் எல்லாம் மனுஷன் இதெல்லாம் உலகத்தில் இந்த லொக்கேஷன்லாம் எங்கே இருக்குது, இல்லை பூமி கிரகத்தை தாண்டி வேறு ஏதாவது கோள்களில் போய் Shankar ஷூட் பண்ணிட்டு வராரா அப்படின்னு மிகவும் ஆச்சரியம் மாதிரி ஒரு பிரமிக்கத்தக்கன மாதிரி தான் அவருடைய பாடல் காட்சிகளை விஷுவல் ட்ரீட் இருக்கும். குறிப்பாக லொக்கேஷன். இதோ இந்த படத்துலையும் அப்படி தான் தைவான், ஜப்பான், தென்னாப்பிரிக்கா அப்படின்னு ஏகப்பட்ட நாடுகளில் படமாக்கியிருக்காரு. இந்தியா முழுவதும் இந்த படப்பிடிப்பு நடந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் தென்னாப்பிரிக்காவில் உள்ள இடத்த எந்த படத்துலையும் காட்டவே கிடையாது. இன்னொரு இடம் இருக்குது, அது எப்படின்னா கிளாஸ் மாதிரியும் தெரியும், மேகங்கள் வந்து கீழே தரையில் இருக்க மாதிரி தெரியும். இப்படி உல்டாவான ஒரு லொக்கேஷன். ஸோ இது வந்து கிராபிக்ஸ் கிடையாது, செட் ஒர்க் கிடையாது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பொலிவியா நாட்டில் தான், அதுவும் மேற்கு பொலிவியாவில் சலால்டே வியூன் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த லொக்கேஷன் இருக்குது. அதாவது ரொம்ப முழுக்க முழுக்க உப்பு, அதுக்கு மேலே நீர் அப்படிங்கிறதாலேயே அப்படி ஒரு விஷுவல் ட்ரீட் இருக்கான். ஸோ Shankar அவர்கள் இதை அழகாக யூஸ் பண்ணி வேற லெவலில் சம்பவம் பண்ணிக்காரு indian 2 படத்தில். ஸோ இப்படி ஏகப்பட்ட சம்பவங்களை மிக மிக முக்கியமான ஒரு 5 தரமான சம்பவங்களை தான் நாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இன்னும் indian 2 ரிலீஸுக்கு முன்னாடி இந்தியன் 2வில் என்னென்ன ஆச்சரியங்கள் இருக்குது, என்னென்ன அற்புதங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாளுக்கு நாள் அந்த படத்தை பற்றின பல்வேறு சுவையான தகவல்களை நம்ம நேயர்களுக்கு நாம் பகிர்ந்துக்க போகிறோம். ஸோ இந்த indian 2 படத்தில் இந்த 5 தரமான சம்பவங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த படத்துக்காக நீங்கள் எப்படியெல்லாம் ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.